Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். TNPSC group 1 தேர்வானது துணை ஆட்சியர், துணை காவல் கண்காணிப்பாளர், உதவி ஆணையர், கூட்டுறவு சங்கங்களின் துணைப்பதிவாளர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர் உள்ளிட்ட பதவிகளுக்கு 90 காலி பணியிடங்களுக்காக 2024ஆம் ஆண்டு தேர்வினை நடத்தியது. இந்த தேர்வில் மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்தார் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கதிர்செல்வி என்ற 27 வயதான பெண். தமிழ்நாட்டில் அரசு பணிகளுக்கு நடத்தப்படும் கடினமான தேர்வுகளில் குரூப் 1 தேர்வு முதன்மையான இடத்தில் உள்ளது. 28/3/24 அன்று தேதி அறிவிக்கப்பட்டு ஜூலை மாதம் 13ஆம் நாள் இந்த தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வை 1.59 லட்சம் பேர் எழுதியதாக இந்த தேர்வாணையம் அறிவித்திருக்கிறது. வெற்றி IAS study சர்க்கிளில் படித்த கதிர்செல்வியின் வெற்றி பயணத்தை அறிந்து கொள்ள உங்களை கரம் கூப்பி அழைக்கிறது Mounathin Sapthangal. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு என்ற ஊருக்கு அருகே வீராணம் ஏரியை ஒட்டிய வாழக்கொல்லை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் விவசாயி கலைச்செல்வன். கலைச்செல்வன் மாலா தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவர்தான் கதிர்செல்வி. இவர் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை சேத்தியாத்தோப்பு அருகே இருக்கக்கூடிய பூதங்குடி ST Zion matric மேல்நிலைப் பள்ளியில் படித்து தேர்ச்சி பெற்றார். பின்னர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் BSc வேளாண்மை பட்டப்படிப்பை முடித்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு குரூப் 4 தேர்வில் வெற்றி பெற்று அதில் கிடைத்த பணிக்கு செல்லாமல் குரூப் 1 தேர்விற்கு கடும் முயற்சியோடு இவர் படித்து வந்தார். தான் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருந்தாலும் தன்னுடைய ஒரே குறிக்கோள் குரூப் 1 தேர்வில் வெற்றி பெறுவது என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார் கதிர்செல்வி. 2024 ஜூலை மாதம் நடைபெற்ற குரூப் 1 தேர்வினை இவர் எழுதினார். இந்த தேர்வில் மாநில அளவில் இவர் முதலிடத்தை பெற்று சாதனை படைத்திருக்கிறார். இந்த சாதனைக்காக அந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் மட்டுமன்றி அதன் சுற்று வட்டார பொதுமக்கள், வியாபாரிகள் உள்ளிட்டோர் வாட்ஸ்அப் மற்றும் முகநூலில் இந்த சாதனை மாணவி கதிர்செல்வியை பாராட்டி வருகின்றனர். சாதாரண ஏழை விவசாயியின் மகளான கதிர்செல்விக்கு அந்த கிராம மக்கள் இன்ப அதிர்ச்சி கொடுத்தார்கள். மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் உற்சாகத்துடன் வரவேற்று பாராட்டு தெரிவித்தார்கள். பொதுமக்கள், வியாபாரிகள் ஆகிய பலரும் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள்.
இவர் தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் KRK Panneerselvam அவர்களை காட்டுமன்னார் கோயில் அருகே இருக்கக்கூடிய முட்டம் கிராமத்தில் அவரது வீட்டிலேயே சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளார். தேர்விற்கு தயாராகும் தருணத்தை குறித்து பேசிய கதிர்செல்வி, தோல்வி என்ற நிலையில் நின்றுவிடாமல் தொடர்ந்து நான் படித்து கொண்டு இருந்ததுதான் எனது வெற்றிக்கு காரணம் என்று கூறியிருக்கிறார். விடாமுயற்சியுடன் படித்தால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்பதனை தனது செயலின் மூலம் இவர் காட்டியுள்ளார். விழுந்து எழுந்தவுடன் கிடைப்பதல்ல வெற்றி, விழித்து எழுந்த பின் கிடைப்பதுதான் வெற்றி என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குரூப் 1 தேர்வில் Tamil மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளிலும் நாம் எழுதலாம். Tamil வழியில் படித்த எத்தனையோ மாணவர்கள் குரூப் 1 தேர்வை எழுதி வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்திய துணை தலைமை தேர்தல் ஆணையர் ஆர். பாலகிருஷ்ணன் IAS, கர்நாடகத்தில் ஆட்சியராக இருக்கக்கூடிய திரு ராஜேந்திர சோழன் IAS, கோவையில் சுங்கவரித்துறை துணை ஆணையர் திரு கோபால் IAS என IAS தேர்வை தமிழின் வழி எழுதி வென்றவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். நமது வெற்றியாளர் கதிர்செல்வி இதை பற்றி கூறுகையில், கடின உழைப்பாலும் மன உறுதியாலும் தான் இந்த இடத்தை என்னால் அடைய முடிந்தது. ஹார்ட் ஒர்க் மற்றும் டெடிகேஷன் தான் சீக்ரெட் ஆஃப் my success. இப்போது படித்து கொண்டிருப்பவர்களுக்கு நான் கூற விரும்புவது என்னவென்றால், படிக்க முடியாது, அது கஷ்டம் என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. தோல்வி அடைந்து விட்டோம் என்று நினைக்காமல் தொடர்ந்து அக்கறையோடு படித்தால் அனைவரும் வெற்றி பெறலாம். நானும் குரூப் 2 தேர்வில் முதலில் தோல்வியைத்தான் தழுவினேன். அதற்காக நான் அப்படியே என் படிப்பை நிறுத்திவிடவில்லை. மீண்டும் எழுதினேன். அப்படியே நான் படிப்பதை நான் நிறுத்தியிருந்தால் தற்போது இந்த வெற்றிக்கனியை நான் பறித்திருக்க முடியாது. 8 முறை கீழே விழுந்தவனை தட்டி எழுப்பி பூமித்தாய் கூறினாலாம், 7 முறை எழுந்தவனே என்று. அதை போல எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் அதை வெற்றிக்கான படிக்கட்டாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறார். தோல்வியை ஒரு படிக்கட்டு என்றுதான் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்று அறிவுரை கூறிய இவர், கல்வி என்னும் ஒற்றை ஆயுதத்தை பயன்படுத்தி எவ்வளவு பெரிய உயரத்தையும் ஒருவரால் எட்ட முடியும் என்பதற்கு சான்றாக நம்மிடையே வாழ்ந்து வருகிறார் என்று நெட்டிசன்கள் பலரும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆக முடியும் வரை வீண் முயற்சி என்று சொல்லியிருந்தவர்கள் கூட வெற்றி அடையும் போது அது விடாமுயற்சியின் காரணம் என்று பாராட்டுவார்கள். நம்முடைய முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் ஒருபோதும் நாம் முயற்சிப்பதை தோற்கக்கூடாது, விட்டுவிடக்கூடாது.
முயற்சிகள் தோற்றாலும் முயற்சிப்பதில் நாம் விட்டுவிடாமல் இருந்தால் நிச்சயமாக வெற்றிக்கனியை பறிப்பது திண்ணம் என்ற மிகப்பெரிய உண்மையை தன் வாழ்நாளில் நிரூபித்து காட்டியிருக்கிறார் ஏழை விவசாயியின் மகளான இந்த கதிர்செல்வி. நாமும் அவருடைய பாதையை பின்பற்றுவோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.